வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த பதிவில் ஆருடம் நீங்களே பார்க்கலாம் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆப்பை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆருடம் பார்க்குறவங்களுக்கு, புதிதாக ஒரு வேலையை ஆரம்பிக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஆப்பு உங்களுக்கு பயன்படும். இந்த அகத்தியர் ஜோதி ஆப்பு உங்களுக்கு பயன்படும். ஒரு 3லேருந்து 4 MB வரலையும் உள்ள இந்த ஆப்பு வந்து நீங்கள் உங்கள் மொபைல் ஆப்லேயே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன அப்டேட் ஆகுதோ எல்லா அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இப்போதைக்கு இதில் இருக்கக்கூடிய ஆருடம் பார்த்திங்கன்னா அகஸ்தியர் ஆருடம். அதில் எண் கணித வடிவத்தில் மொத்தம் 1 முதல் 64 வரலையும் எண்கள் இதில் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த எண்களை பயன்படுத்தி நீங்கள் ஆருடம் பார்க்கலாம். பொதுவாக ஆருடங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு ஜாதகம் இல்லாதவங்க, ஒரு நல்ல காரியம் ஆரம்பிக்கணுங்கிறவங்க, இது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அது மருத்துவம் பார்க்கலாம், இல்லை உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கலாம், இல்லை குலதெய்வ கோயிலுக்கு போகலாம், இல்லை ஏதோ ஒரு காரியம் எதிர்பார்த்துருக்குறாங்க, எதிர்பார்த்த பணம் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இது மாதிரி ஒரு சூழல்களில் இந்த அகத்தியர் ஆருடத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ அவங்க கேள்வி கேட்க வந்தவங்கள்ட்ட அவங்களுக்கு என்ன அவங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்க சொல்லிவிட்டு இந்த அகத்தியர் ஆருடத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் இருக்கக்கூடிய 1 முதல் 64 எண்களில் இருக்கக்கூடிய எண்களை அவங்கள என்ன செய்யலாம், கையை வச்சு தொட சொல்லலாம். இப்படி வந்து கையை வச்சு தொட சொல்லும்போது அந்த அதற்குண்டான பலனை எப்படி பார்க்குறது? இப்போ நீங்கள் தான், உங்கள்கிட்ட தான் மொபைல் ஆப் இருக்குது, நீங்கள் தான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். இந்த மொபைல் ஆப்பில் இருக்கக்கூடிய பலன்களை உங்களுக்கு எப்படி நீங்கள் சொல்கிறது அப்படின்னா, இப்போ உதாரணமாக இந்த அகஸ்தியர் ஆருடத்தில் இந்த கட்டங்களில் இது எண் வகை ஆருடம். இந்த கட்டங்களில் ஏதோ ஒரு எண்களை அவங்க செலக்ட் பண்ணுறாங்க. ஒரு 56ங்கிற எண்ணை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்போ 56 எண்ணை அவங்க தேர்ந்தெடுக்கும் போது இந்த 56 எண்ணுக்கு உண்டான பலனை எப்படி அவங்க சொல்கிறது? இப்போ நம்ம வலது பக்கம் மூலையில் இருக்கக்கூடிய அந்த இன்ட்டுக்குரிய கிராஸ்க்குரிய கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் அது மறைஞ்சிரும். இப்போ அவங்க தேர்ந்தெடுத்த எண் 56. இப்போ 56ங்கிறத நீங்கள் டைப் பண்ணுங்கள். அப்போ 56ங்கிறத நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளே என்ன தெரியும்? ஆறோட பலன் 56ன்னு தெரியுதா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா அவங்க எதை நோக்கி வந்திருக்கிறாங்களோ அதற்கான பலனை அவங்க தெரிஞ்சுக்க முடியும். இப்போ 56ங்கிறது ஆறோட பலன் என்ன காட்டுது? உனது எண்ணமெல்லாம் இடையூறின்றி பலிதமாகும், எத்தொழினை செய்யினும் லாபம் உண்டு, பந்து மித்திரர் உதவியும், பந்துன்னா உறவினர்கள், உறவினர்களுடைய உதவி பகை, உனக்கு பகையால் இருக்கக்கூடிய பகை இருக்கக்கூடிய உதவியும் உனக்கு கிடைக்கும். ஆனால் பகைன்னா என்ன? உனக்கிட்ட வந்து எதிரின்னு உன்னை நினைக்கிறவங்க கூட உங்களுக்கு உதவி கிடைக்கும், உதவி செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த பலன் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த அகஸ்தியர் ஆருடங்கிறது பழங்கால ஓலைச்சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்டு அது பாடல் வடிவில் இருக்கிறத நம்ம உரைநடை வடிவில் மாற்றி அமைச்சு கொடுத்துருக்குறோம். எல்லாரும் பயன்படுத்தலாம். எல்லா நல்ல காரியங்களுக்கும் இந்த அகத்தியர் ஆப்பு நீங்கள் பயன்படுத்தலாம். இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது எந்த காரியத்தை குறித்து ஒருத்தவங்க வராங்க, அவங்கள்ட்ட அவங்க குலதெய்வத்தை வேண்டிய சொல்லிவிட்டு இந்த 1லேருந்து 64 வரை உள்ள எண்களை தொட சொல்லலாம். ஒரு 3 முறை இந்த எண்களை அவங்கள்ட்ட தொட சொல்லி அதற்கான பலனை நீங்கள் இந்த ஆப்லேயே நீங்கள் பார்த்து சொல்லலாம். ஒவ்வொரு முறையும் ஒரு எண்களை தொடும்போது அந்த எண்களை மட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டு அந்த எண்களை என்ன செய்யலாம், இந்த வலது பக்கம் மூலையில் இருக்கக்கூடிய அம்புக்குறியை கிளிக் பண்ணிங்கன்னா அது மறைஞ்சிரும். உள்ளே போய் ஒரு 60ங்கிற எண்களை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா 60ன்னு டைப் பண்ணுங்கள். 60ன்னு டைப் பண்ணால் அதற்கான ஆருட பலன் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த ஆருட பலன்களை பார்த்து நீங்கள் உங்களுக்கு வந்தவங்கள்ட்ட பலன் சொல்லலாம். இது நீங்களே ஒரு நல்ல காரியங்களுக்கு, குடும்ப உறுப்பினர்கள் இதுக்கு, குடும்ப உறுப்பினருடைய செயல்பாட்டுக்கு, இல்லை குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுடைய செயல்பாட்டுக்கு, பயன்பாட்டுக்கு இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு வகையான ஆருடம். இது 3 முறை நீங்கள் பார்க்கலாம். இந்த ஆருடத்தை நீங்கள் 3 முறை பார்க்கலாம். மிக எளிமையானது. எளிமையாக நீங்கள் எழுத படிக்க தெரிஞ்சால் போதும், அந்த ஆருடத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். இது அகத்தியர் ஆருடத்தில் எண் வகை ஆருடத்தில் சம்மந்தப்பட்டது. அடுத்ததாக அகஸ்தியர் நட்சத்திர யோக சக்கரம். இது ஒரு பலன் சொன்ன வழிமுறை தான். இப்போ ஒரு ஜாதக கட்டங்களில் 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களில் அடங்கியிருக்கு. இந்த அகஸ்தியர் யோக சக்கரத்தில் உங்கள்கிட்ட பலன் கேட்க வரவங்க உங்கள்கிட்ட ஏதோ எதிர்பார்த்து, ஒரு செயலை எதிர்பார்த்து உங்கள் கண் எதிர்க்க உட்காந்துருக்குறாங்க. இப்போ அவங்கள்ட்ட ஏதோ ஒரு நினச்சிக்கிறாங்க. அவங்க நான் அவங்கள்ட்ட எதுவும் சொல்லலை. அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு அந்த நட்சத்திர கட்டங்களில் ஏதோ ஒரு நட்சத்திர கட்டங்களில் அவங்க தொட்டதுக்கப்புறம் அந்த எண்களை மட்டும் குறிச்சிக்கணும். இப்போ எடுத்துக்காட்டால் சித்திரை நட்சத்திரத்தை அவங்க தொட்டுருக்குறாங்க. அந்த கட்டத்தில் சித்திரை நட்சத்திரத்தை தொட்டுறாங்க. சித்திரை நட்சத்திரம் அதோடைய குறியீடு நம்பரை பார்த்துங்க, 014. இப்போ அவங்களுக்கு பலன் சொல்லணும். எப்படி பலன் சொல்கிறது? அந்த வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராஸ் குறியை கிளிக் பண்ணுங்கள். 0 1 4 இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த சித்திரை நட்சத்திரத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கும். அவங்க என்ன நினச்சி வந்தாங்களோ, இப்போ அந்த 0 1 4ங்கிறதுக்கு என்ன பலன் கிடச்சிருக்கு? உனக்கு துன்பத்தின் மேல் துன்பம் அதிகரிக்கும், அரசாங்க விரோதமும் நீ ஆதரித்த பேர்களும் உன்னை அவமதிப்பார்கள். அப்போ அவங்களுக்கு தீங்காதான் இந்த அகஸ்தியர் ஆருடம் காட்டுது. இதே மாதிரி இந்த அகஸ்தியர் ஆருடத்தில் நீங்கள் பலன் சொல்லலாம். இது வந்து இப்போ நீங்கள் இப்போ பார்த்தது எது, இந்த வகை ஆருடம்? நட்சத்திர யோக சக்கரம். முதல்ல எண் வகை ஆருடம் பார்த்தோம். இப்போ நட்சத்திர யோக சக்கரத்தை வச்சு நம்ம பலன் பார்த்துருக்குறோம். இது மாதிரி இந்த ஆருடத்தை தனி ஒருவர், குறி சொல்கிறவங்க, ஜோதிடர்கள் யார் வேண்டுமானாலும் இதை பயன்படுத்தலாம். ஒவ்வொரு முறையும் புத்தகத்தை திறந்து பலன் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. செல்லை பார்த்தே கையில் ஒரு ஆப் வடிவத்தில் இருக்கிறத நீங்கள் கையை பார்த்தே உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். இது எல்லோருக்கும் பயன்படக்கூடிய ஒன்றா இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது அகஸ்தியர் பாச்சிகை சாஸ்திரம். பாச்சிகைனா என்ன? அந்த காலங்களில் இந்த தாயம்னு சொல்லுவாங்க. இந்த தாயத்தை பயன்படுத்தி எப்படி பலன் சொல்கிறது, இதுதான் பாச்சிகை. தாயத்துன்னு சொல்கிறது, இது தாயம்னு சொல்லுவாங்க. இப்போல்லாம் அது மரப்பலகைகளையும் செஞ்சுருக்கிறாங்க. இந்த தாயத்தை யார் உங்கள்கிட்ட பலன் கேட்க வராங்களோ அந்த பலன் கேட்க வரவங்கள கையால் உருட்டை செய்யணும். இப்போ 2 தாயத்து இருக்கும். ஒரு தாயத்தில் ஒரு பக்கம் ஒரு புள்ளி இருக்கும், இன்னொரு பக்கத்தில் 4 புள்ளி இருக்கும், இன்னொரு பக்கத்தில் 3 புள்ளி இருக்கும். ஒரு பக்கத்தில் எந்த வித புள்ளிகளும் இருக்காது. அப்படி இருந்துச்சுன்னா அது 6ன்னு கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ பலன் கேட்க வரவங்கள்ட்ட எதுக்கு அமர செஞ்சு அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்க சொல்லிவிட்டு இந்த ஒரு தாயத்தை மட்டும் என்ன செய்யணும் அப்படின்னா உருட்ட சொல்லணும். அவங்க கையாலே உருட்ட சொல்லணும். அப்படி உருட்ட சொல்லும்போது ஒரு ஒரு பக்கத்துலேயும் ஒரு புள்ளி இருக்கும். அந்த புள்ளியை வச்சு நம்பரை குறிச்சிக்கணும். இப்போ அவங்க புள்ளி குறிச்சிருக்கிறாங்க. இப்போ 321ன்னு அவங்களுக்கு வருது. முத முறை உருட்டும் போது 3ங்கிற புள்ளியும், இரண்டாவது முறை உருட்டும் போது 2ங்கிற புள்ளியும், அடுத்த முறை உருட்டும் போது 1ங்கிற புள்ளியும் வருது. இப்போ 321. அதற்கு எப்படி நம்ம பலன் பார்க்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த செர்ச் பாக்ஸில் வந்தீங்க அப்படின்னா 3 2 1 டைப் பண்ணிட்டேன்னா இப்போ 3 முறை உருட்டுறாங்க. முத முறை நம்பர் உங்களுக்கு 3 வருது, ரெண்டாவது முறை நம்பர் 2 வருது, மூன்றாவது முறை நம்பர் 1 வருது. அப்போ 321. அப்போ பாருங்கள் அதுக்கு என்ன பலன்? 3 2 1 விழுந்ததால் மிக துயரத்தை உண்டாக்கும். இது மாதிரி அவங்க சூழ்நிலைக்கு ஏற்ப தான் இதை நீங்கள் பயன்படுத்தணும். இதை ஒரு முறை தான் உருட்டணும். அதாவது 3 முறை உருட்டலாம் தனிப்பட்ட ஒருவர். ஆனால் அந்த தனிப்பட்ட ஒருவர் 3 முறைக்கு மேலே உருட்டக்கூடாது. இந்த அகஸ்தியர் பாச்சி ஆருடம் பழங்காலத்தில் ஜாதகம் இல்லாதவங்க ஒரு செயலை செய்கிறதுக்கு இந்த ஆருட முறைகளை தான் பயன்படுத்தினாங்க. பழைய ஓலை சுவடிகளிலிருந்து எடுக்கப்பட்டது தான் இந்த ஆருட சாஸ்திரம். இதில் 3 வகையான ஆருட சாஸ்திரம் தற்போது இருக்குது. இதுக்கப்புறம் நிறைய ஆருடங்கள் இதில் இணைக்கப்பட இருக்குது, அப்டேட்டும் இருக்கும். அறிமுக சலுகையாக இது இப்போ தற்சமயம் ரூபாய் 501க்கு கிடைக்கிது. இது நிறைய அப்டேட் வந்ததுக்கப்புறம் அது விலை மாற்றத்துக்கு உட்பட்டது. இதை நீங்கள் இப்போ வாங்குறீங்க அப்படின்னா இதில் பின்னாடி என்ன அப்டேட் வந்தாலும் அதுக்கு நீங்கள் காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது ஃப்ரீயாக நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். இந்த ஆருடம் இல்லாமல் இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிட குறிப்புகள்ங்கிற ஒரு பக்கத்தை கொடுத்துருக்கோம். இந்த ஜோதிட குறிப்புங்கிற பக்கத்தில் நமக்கு சந்திராஷ்டமம் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்ன தான் நம்ம வந்து ஒரு நல்ல நேரம் பார்த்து ஆரம்பித்தாலும் நமக்கு அந்த நேரங்காலம் சரியில்லை அப்படின்னா நமக்கு தோல்வியை தான் கொடுக்கும். இப்போ சந்திராஷ்டமம் இருக்கா இல்லையாங்கிறத இதை நம்ம தெரிஞ்சுக்கலாம், இந்த ஆப்பு மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இப்போ உதாரணமாக இப்போ அந்த சந்திராஷ்டமங்கிறத லிங்கை நான் கிளிக் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்த பக்கத்துக்கு போயிருக்கு. அப்போ ராசியை தேர்ந்தெடுக்கணும். உதாரணமாக ஒருத்தர் துலா ராசியில் இருக்கிறாரு. அவரோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரம் எந்த வருஷத்தை பார்க்கணும்? 2025 இந்த வருஷத்தை நம்ம பார்க்கணும். அது நம்ம டைப் பண்ணிவிட்டு சந்திராஷ்டம தேதிகளை கணக்கிடுக அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா சந்திராஷ்டம தேதிகள் வந்து நமக்கு எது எதெல்லாம் ஒரு ஒரு மாதத்தில் இருக்குங்கிறத காட்டிடும். கம்ப்ளீட் ரெட்டு குறியிலையும் இப்போ நான் வரப்போகிறத வந்து பிளாக்லேயும் காட்டும். இது மாதிரி சந்திராஷ்டமங்களை நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதுமாரி அடுத்தது சில பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய நட்சத்திரங்களில் போய் ஜென்ம நட்சத்திரத்தில் அர்ச்சனை பண்ணணும்னு விருப்பப்படுவாங்க. அப்போ எந்தெந்த நாளில் ஜென்ம நட்சத்திரம் வருதுங்கிறதையும் இந்த அகஸ்தியர் ஆருட ஆப் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போ ஜென்ம நட்சத்திரங்கிற லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இப்போ அடுத்த பக்கம் ஓப்பன் ஆகும். உங்கள் ராசியை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ சிம்ம ராசின்னு இருக்குது, நான் செலக்ட் பண்ணியிருக்கிறேன். அதில் நட்சத்திரம் பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் எந்தெந்த மாதத்தில் வரும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த நட்சத்திர நாளில் போய் நம்ம வந்து ஒரு கோயிலில் வழிபாடு செய்கிறது நல்லது. பொதுவாக கோயிலில் வழிபாடு ஜென்ம நட்சத்திர நாளில் செய்கிறது நல்லது. அந்த அடிப்படையில் ஜென்ம நட்சத்திரத்தை இந்த ஆருட ஆப் மூலமாக அந்த ஜோதிட குறிப்புகள்ங்கிற பகுதி மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் மொதல் பக்கம் வரணும்னா இந்த ஹோம்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு மொதல் பக்கம் வந்துடலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜோதிட குறிப்புகளில் சூரிய உதயம் முக்கியமானது. இப்போ ராகு காலம் யமகண்டெல்லாம் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சூரிய உதயம் எந்த நாளில் இருக்குது அப்படிங்கிறத இந்த ஆருட ஆப்லேயே கொடுத்துருக்கோம். இந்த சூரிய உதயத்தை கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் உங்களுடைய பகுதி, இப்போ சென்னை அப்படின்னு நான் டைப் பண்ணுறேன். அப்போ சென்னைங்கிறத நம்ம டைப் பண்ணோம் அப்படின்னா அந்த நாள் வந்துடும். அப்போ சப்மிட் கொடுங்க. அப்போ அந்த சென்னையில் இன்றைக்கி சூரிய உதயம் என்ன, சூரிய உதயம் எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சிருக்கு? 6:03 காலையிலையும், சூரிய அஸ்தமனம் 6:21 முடியுது. இந்த விவரங்களையும் இந்த ஆருட ஆப் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இது போல் நிறைய அப்டேட்டு வர அடுத்தடுத்து ஒன்று ஒன்று வந்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு முறை பணம் செலுத்தி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்தடுத்த அப்டேட்டும் உங்களுக்கு கிடைக்கும். இதுலேயே பஞ்சாங்கம் பார்க்கக்கூடிய பழைய பஞ்சாங்கம், இன்று இதற்கு முந்தைய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கங்களை நீங்கள் பார்த்துக்கலாம். திதி, நட்சத்திரம், கரணம், யோகம், சந்திராஷ்டமம் இந்த விவரங்களையும் இந்த ஆருட ஆப்பில் உங்களுடைய வசதிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. இதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
இது இருந்த ஆப்பு இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட நீங்களே ஒருத்தவங்களுக்கு குறி சொல்கிற மாதிரி, குறி சொல்கிறது வழக்கம்னு சொல்லுவாங்கள்ல, ஏதாச்சும் கேட்டுட்டு இது நடக்குமா நடக்காதா, இந்த கிளி ஜோசியம் பார்க்குற மாதிரி இந்த ஆப்பு மட்டும் உங்கள் கையில் இருந்துச்சுன்னா நீங்களே பலருக்கு அந்த குறிப்புகளை வழங்க முடியும். நீங்களே ஒரு பாதி ஜோதிடராக ஆவதற்கான வாய்ப்பு உண்டு. இதே போல் கரணம், நாம யோகம், அப்புறம் வந்து இந்த முக்கியமான குறிப்புகள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்களுக்கு இந்த ஆப்பு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா, இந்த ஆருட ஆப்பு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட இது வரலையும் 12 நிமிடங்கள் இதை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கு. புதுசாக யாராச்சும் லைவில் வந்தீங்க அப்படின்னா இதை முதல்ல இருந்து பாருங்கள். இது எப்படி பயன்படுத்துறது, இதில் என்னென்ன இது விஷயங்கள் இருக்குங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் 3 வகையான ஆருடங்கள் தற்போது கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஆருடங்களை பார்த்துட்டு அந்த அட்டவணையில் இருக்கக்கூடிய எண்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த சர்ச் பாக்ஸில் போய் டைப் பண்ணிங்க அப்படின்னா அதற்குண்டான பலனை நீங்கள் சொல்ல முடியும். இந்த ஆருட ஆப்பில் ஆருடம் பார்க்க வரவங்க உண்மையாக வரணும். அவங்களுக்கு என்ன பிரச்சனையோடு வந்து தான் பார்க்கணும். விளையாட்டுத்தனமாக இதை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு பலன் கிடைக்காது. உங்களுடைய கேள்விகளை அந்த லைவில் இருக்கிறவங்க கேள்விகளை டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கேள்விகளுக்கு நான் பலன் சொல்கிறேன். இப்போ நீங்களே இந்த லைவில் இருக்கிறவங்க செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆகத்தியர் ஆருடத்தில் இப்போ அந்த அட்டவணை தெரியுது. அந்த அட்டவணையில் ஏதாச்சும் ஒரு எண்களை தேர்ந்தெடுத்து இதில் டைப் பண்ணுங்கள். மெசேஜ் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். மெசேஜ் பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டேன், டைப் பண்ணுங்கள். உங்களுக்கு உண்டான பலனை நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறத மனசில் நினச்சி குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு சொன்னீங்க அப்படின்னா அதற்கான பலனை நீங்கள் லைவ்லேயே தெரிஞ்சுக்கலாம். இப்போ 1 முதல் 64 வரலையும் கட்டம் இருக்குது. இந்த கட்டத்தில் ஏதோ ஒரு கட்டங்களை உங்கள் குலதெய்வத்தை வேண்டிட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ உங்கள் மனசில் வச்சுக்கிட்டு ஒரு நம்பரை நீங்கள் சாட்டிங்கில் டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான பலனை நான் லைவில் சொல்கிறேன். உங்களுக்கு ஏதோ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க ஏதோ ஒரு மனசில் ஒரு கேள்வி இருக்கும். அந்த கேள்விகளை அந்த சாட்டிங் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அதற்கு உண்டான பலனை நான் சொல்கிறேன்.
ஆருடம் நீங்களே பார்க்கலாம். ஒரு நல்ல நேரம், நல்ல செயல்பாடுகளுக்கு போட்டித் தேர்வு, எதிர்பார்த்த விஷயம், எதிர்பார்த்த பணம், கொடுத்த பணம், கடன் வாங்கியது, கடன் வாங்க போகிற இடம், இதெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிறத நீங்களே உங்களுடைய அந்த ஆருடம் பார்த்து ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கலாம். அதற்கு அந்த ஆருடங்கிறது உங்களுக்கு மிகவும் பயன்படும். ஆருட பலன் வேணுங்கிறவங்க டைப் பண்ணி உங்களுடைய பலனை தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். அந்த ஆப்பை பயன்படுத்தி எப்படி பயன்படுத்துறது, எப்படி ஆருடம் பார்க்கறது அப்படிங்கிறத நீங்களே தெளிவுபடுத்திக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட பக்கங்களுடைய செய்திகளை தொகுத்து ஒரு இந்த ஆப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ஜோதிட ரகசியங்கள், ஜோதிட பாடங்கள் அடுத்தடுத்து வர இருக்குது. இது அனைவருமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆருடம் பார்ப்பது எப்படி, அதற்கு என்று எழுத படிக்க தேவையில்லை. இப்போ இதில் இருக்கக்கூடிய 64 எண்களுக்கும் உரிய செய்திகளை நீங்கள் மனசில் வச்சு அதை பயன்படுத்துவது என்பது ரொம்ப கடினமாக இருக்கும். இப்போ அதுக்காக தான் நம்ம எல்லாம் தொகுத்து ஆப் வடிவத்தில் கேள்வி கேட்குறவங்களை கேள்வி கேட்க வச்சுட்டு அதற்கு உண்டான பலன்களை மிக எளிமையான முறையில் சொல்வதற்கான நம்ம உருவாக்கி வச்சுருக்கிறோம் இந்த ஆப்பில். அந்த ஆப்பை நீங்கள் பயன்படுத்தும் போது மிக எளிமையாக உங்களுக்கு கேள்வி கேட்க வந்தவங்கள்ட்ட இந்த ஆருட பலன்களை நீங்கள் கூற முடியும். ஆருடம்ங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம மனசில் நினைத்த எண்ணங்கள் நிறைவேறுமா நிறைவேறாதா, நல்ல காரியம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறவங்களுக்கு கிட்டத்தட்ட குறி சொல்கிறது மாதிரி தான் இது. ஜோதிடம் தெரிந்தவர்களும் பயன்படுத்தலாம், ஜோதிடம் தெரியாதவர்களும் பயன்படுத்தலாம். ஓரளவு ஆன்மீகத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். இதை தன்னுடைய குடும்பத்துக்காக பயன்படுத்தலாம், ஒரு நல்ல காரியம் பார்க்க போகிறதுக்கு பயன்படுத்தலாம். நீங்களே சுய பரிசோதனை பண்ணிக்கலாம் அந்த ஆப்பு மூலமாக. இந்த அகஸ்தியர் ஜோதிடத்தில் இப்போ எடுத்துக்காட்டு ஒரு 55ங்கிற நம்பரை வந்து மனசில் நினச்சிட்டாரு. அப்போ 55ங்கிற மனசில் நினச்சிட்டாரு, எப்படி அவங்களுக்கு பலன் சொல்கிறது? இப்போ நான் புத்தகமாக தான் தேடி பெரட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வலது பக்கம் மூலையில் உள்ள பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு இந்த சர்ச் பாக்ஸில் 55 அப்படிங்கிற எண்ணை மட்டும் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா போதும். அப்போ டைப் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு உண்டான ஆரோட பலன் என்னங்கிறத நீங்கள் தெளிவாக அவங்கள்ட்ட சொல்ல முடியும். நிச்சயமாக உண்மையாக அவங்க மனசில் ஏதாவது கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளுக்கு இந்த ஆருட பலன்கள் நிச்சயமாக 100% தொடர்புடையதாக இருக்கும். அதான் அந்த காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா அகஸ்தியர் முனிவர்களால் எழுதப்பட்டது தான் அந்த அகஸ்தியர் ஆருடம். கேள்வி கேட்க வந்தவங்களை எண்கள் முறையில் அந்த 64 எண்களுக்குள் ஏதோ ஒரு எண்களை தொட செய்து இல்லை பூக்களால் தொட செய்து அதற்குண்டான பலன்களை சொல்லி வந்தார்கள். அதே போல் இந்த ஆருட பலன்களை அவங்க தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது சொன்ன நட்சத்திர யோக நட்சத்திரம் முன்னாடி எப்படி எண்களால் நம்ம ஆருடம் சொன்னோமோ அதே போல் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து 27 நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்து அந்த பலன்களை அவங்கள சொல்லலாம். இப்போ ஒரு கேள்வி கேட்க வந்தவங்களை இந்த கட்டங்களில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு நட்சத்திரத்தை தொட செய்து அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான எண்களை நாம் வந்து சர்ச் பாக்ஸில் தேடி அதற்கு உண்டான பலன்களை அவங்களுக்கு நம்ம சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா 017 அனுசம், அனுச நட்சத்திரத்தை அவங்க தொட்டுருக்காங்க அப்படின்னா இந்த அனுச நட்சத்திரத்துக்கான பலனை அவங்களுக்கு நம்ம சொல்லலாம்.
அனுச நட்சத்திரத்துக்கான எண்கள் என்ன? 0 1 7. அப்போ அந்த 0 1 7 நம்ம டச் பண்ணோம் அப்படின்னா அனுசம் ஆருட பலன் என்ன சொல்லுது? அனுசம் உதயமானதால் அனுகூலமான பெரியோர்களின் உதவியும் அபாரமான செல்வமும் உங்களை சென்றடையும். மனையில் திருமணம் நடக்கும். இப்போ குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி வினாக்களை கேட்டாங்கன்னா ஆண் குழந்தை பிறக்கும். இப்போ நோய் இருக்கிறவங்க கேட்டாங்கன்னா ஆகாத நோயும் நீங்கும் அப்படின்னு சொல்லி தொடர்புடைய அவர்களுக்கு என்ன தொடர்புடையதோ அது அவங்களுக்கு கிடைக்கும் இந்த ஆருடத்தின் மூலமாக. இந்த ஆருடாப்பை அனைவருமே பயன்படுத்தலாம். இப்பொழுது 3 வகையான ஆருடம் இருக்குது. அடுத்தது அகஸ்தியர் பாச்சிகை ஆருடம். இந்த அகஸ்தியர் பாச்சிகை ஆருடத்தில் எப்படி பலன் பார்க்குறதுங்கிறத நம்ம முன்னாடி சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒரு மரக்கட்டையினால் செய்யப்பட்டு ஒரு ஒரு பக்கமும் 4 புள்ளி, 4 புள்ளி, 1 புள்ளி, 2 புள்ளி, 3 புள்ளின்னு சொல்லி மரக்கட்டைகளில் புள்ளியிட்டு உங்கள்கிட்ட யார் வினா கேட்க வராங்களோ, யாருக்கு என்ன தேவையோ அவங்க கையால் இதில் இருக்கக்கூடிய ஒரு கட்டையை வச்சு நம்ம உருட்ட சொல்லணும். அப்படி உருட்ட சொன்னதுக்கப்புறம் 3 முறை உருட்டணும். மொத்தம் 2 தாயத்து இருக்குது. அதை ஒரு தாயத்தை தான் உங்கள் கையில் கொடுத்து 3 முறை உருட்ட சொல்லணும். ஒவ்வொரு முறை உருட்டும் போதும் அந்த மேலே தெரியக்கூடிய புள்ளிகளோட எண்ணிக்கையை வச்சுக்கணும். இப்போ உதாரணத்தில் 301 முறை உருட்டும் போது 3ங்கிற புள்ளியும், ரெண்டாவது முறை உருட்டும் போது 2ங்கிற புள்ளியும், மூன்றாவது முறை உருட்டும் போது 1ங்கிற புள்ளியும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மொத்தம் நம்பர் எண்கள் என்ன? 3 2 1. இதற்கு நான் எப்படி பலன் பார்க்கலாம்? இதை க்ளோஸ் பண்ணிங்க. இந்த சர்ச் பாக்ஸில் 3 2 1 அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். 3 2 1ன்னு கிளிக் பண்ணோன்னா அதுக்கு என்ன பலன் கிடைக்கிது பார்க்கலாம். 3 2 1 விழுந்ததால் அவங்க கேட்க வந்தவங்களுக்கு துயரத்தை கொடுக்கும், குடும்பத்தில் சுகம் கெடும், நீங்கள் கொடுத்த வாக்கு தவறும், பகை தோன்றும், கைப்பொருள் விரயமாகும் அப்படிங்கிற மாதிரி பலன் காட்டுது. இதை அவங்களுக்கு படித்து சொன்னால் போதும், அது தொடர்புடைய கேள்விகள் தான் வந்திருப்பாங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆக ஆருடங்கிறது முனிவர்களால், அகஸ்திய முனிவர்களால் எழுதப்பட்டது. அதை நம்ம உரைநடை பாடல் வடிவில் இருந்ததை உரைநடை வடிவில் கொடுத்துருக்குறோம். இதை அனைவருமே பயன்படுத்தலாம். இந்த ஆப் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா பக்கத்தில் வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண உங்களுக்கு அனுப்பி வைப்போம். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எதிர்காலங்களில் அதுக்கு அப்டேட் கிடைச்சாலும் நீங்கள் அப்டேட்டும் உங்களுக்கு வழங்கப்படும். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கலாம். நன்றி.